பிரியமானவர்களே, இன்றைக்கான தேவ வார்த்தை ரெண்டு ராஜாக்கள் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். இஸ்ரவேலின் உபத்திரவம் மிகவும் கொடிது என்றும் அடைபட்டவனும் இல்லை, விடுபட்டவனும் இல்லை, இஸ்ரவேலுக்கு ஒத்தாசை செய்கிறவனும் இல்லை என்றும் கர்த்தர் பார்த்தார். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பானவர்களே, இன்று நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் போய் கொண்டிருக்கலாம். அதிகமான துன்பமோடு என்னுடைய வாழ்க்கை இருக்கிறதே, பல பிரச்சனைகளை நான் சந்திக்கிறேனே, எனக்கு உதவ யாரும் இல்லையே, கடவுள் என்னை பார்க்கவில்லையா என்று கேள்வியோடு அங்கலாய்த்துக் கொண்டிருக்கலாம். இன்று இயேசு சுவாமி உங்களை பார்க்கிறேன் என்று உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். பார்க்கிறது மாத்திரம் அல்ல, உங்களுக்கு உதவ யாரும் இல்லை என்று அவர் அறிந்து அவரே தெய்வமே உங்களுக்கு உதவும்படியா என்று உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் கவலைப்பட வேண்டாம். யாரா இருந்தாலும் சரி, இயேசு சுவாமி என்று உங்களுடைய காரியங்களை அப்படியே அவர் நாமத்தை சொல்லி சொல்லுங்க. நிச்சயமாக ஆண்டவர் அந்த உபத்திரவத்திலிருந்து, அந்த பெரிய துன்பத்திலிருந்து ஆண்டவர் உங்களை விடுவித்து உங்களை சந்தோஷமாக வாழ வைப்பார். God bless you.